அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடக்க வேண்டிய பாஸ் பேப்பர், அதாவது வினா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்தது. அது வரைக்கும் உள்ள ஏழு வருடத்துக்குரிய பாஸ் பேப்பரை அடிப்படையாக வச்சுக்கொண்டு, அதாவது கடந்த கால வினாக்களை அடிப்படையாக வச்சுக்கொண்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடக்க வேண்டிய பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தற்போது நடைபெற போகுது. அதுக்கு வரக்கூடிய வினாக்கள் என்னென்ன வருமன்றதை பற்றி இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதுக்கு எங்களுக்கு அந்த மூ ஏழு வருஷத்தான் என்னென்ன கேள்வி வந்திருக்குன்னு எங்களுக்கு அடிப்படையாக தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் என்ன கேள்வி வந்திருக்குன்றதை பார்ப்போம். நாங்கள் ஓடரா கிட்டத்தட்ட எல்லா வருஷமுமே ஒரே மாதிரியான கேள்விகள் தான், வினாக்கள் தான் வந்திருக்குது. பகுதி ரெண்டில் ஏ பார்ட் பி பார்ட்னு ரெண்டு பிரிவு இருக்குது. பகுதி ஒன்றுலேயும் ஏ பார்ட் பி பார்ட்னு ரெண்டு பிரிவு இருக்குது. பகுதி பியில் உள்ள பகுதி ஒன்றில் உள்ளதில் பி பார்ட்டு என்ன வினா வருமன்றதை பற்றி ஒரு எட்டு கேள்வி சம்மந்தமாக போட்டிருந்தோம். அதை பார்க்கின்றதையும் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ பார்க்க போகிறது பகுதி ரெண்டில், அதாவது பார்ட் டூவில் ஏ பார்ட் பி பார்ட்டுன்னு ரெண்டு பிரிவு இருக்குது. அதில் ஏ பார்ட்டில் ஆறு வினாவும் பி பார்ட்டில் ஆறு வினாவும் வரும். ஏ பார்ட்டில் அஞ்சு வினாவும் பி பார்ட்டில் அஞ்சு வினாவும் செய்யணும். மொத்தமாக பன்னிரெண்டு வினா இருக்கும். அதில் நாங்கள் பத்து வினா கட்டாயம் செய்யணும். இப்போ ஏ பார்ட்டில் உள்ள வினாக்களை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் வரைவு முதலாவது வந்திருக்கு, ரெண்டாவது மீறன் பெரம்பல், மூன்றாவது சதவீதம், நாலாவது திசைகோள், அதாவது அதில் திரிகோண கணிதமும் பயன்படுத்தி வந்திருக்கு, சைன் கோஸ் டேன் அது சம்மந்தமாக வந்திருக்குது, தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அஞ்சாவது ஒருங்கமை சமன்பாடு, அதே மாதிரி ஆறாவது இருபடி சமன்பாடு. ஏ பார்ட்டில் ஆறு கேள்வி வந்திருக்கு. அதே மாதிரி பி பார்ட்டில் முதலாவது கூட்டல் விருத்தி, ஏழாவது கேள்வியாக கூட்டல் விருத்தி வந்திருக்கு, எட்டாவது அமைப்பு வந்திருக்குது, ஒன்பதாவது நிறுவல் வந்திருக்குது. நிறுவலில் வட்ட நாட்பக்கள் சம்மந்தப்பட்ட நிறுவல் வந்திருக்குது ரெண்டாயிரத்தி பதினாறில். அதே மாதிரி பத்தாவது நிறுவல் தான், ரெண்டு கேள்வி நிறுவல் வாரது, ஒன்பதாவது கேள்வியும் பத்தாவது கேள்வியும் நிறுவல் வந்திருக்குது. வட்ட நாட்பகலும் வந்திருக்கு. அதே மாதிரி பத்தாவது கேள்வியாக முக்கோணிகள் ஒருங்கி செய்வு சம்மந்தமாக வந்திருக்கு. அதே மாதிரி பதினொன்றாவது கேள்வி கனவளவு சம்மந்தமாக வந்திருக்கு. கனவளவு சம்மந்தமாக தொடர்ச்சியாக வந்து கொண்டு இருக்குது. அன்றாட வாழ்வை பயன்படுத்தி தான் அந்த கனவளவு கேள்விகள் வர்றது. பன்னிரெண்டாவதாக தொடைகள் வந்திருக்கு. தொடைகளும் இலகுவான பாடம். ஏ பாட்டை பார்த்தோம்னா வரைவு, மீறன் பரம்பல், சதவீதம், திசைக்கோள், ஒருங்கமை சமன்பாடு, இருபடி சமன்பாடு. அதே மாதிரி பி பாட்டை பார்த்தோம்னா கூட்டல் விருத்தி, அமைப்பு, நிறுவல், அடுத்தது நிறுவல், பத்தாவது நிறுவல், பதினொன்றாவது கனவளவு, பன்னிரெண்டாவது தொடைகள். இவ்வளோ கேள்வியாக பன்னெண்டு கேள்வியும் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்திருக்குது. இது பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் அதே கேள்வியில் தான் வந்திருக்கு. அதாவது நாங்கள் சொல்கிறது வந்து அதே கேள்விகள் இல்லை, அதே பாடத்தில் நாங்கள் பார்க்குறதும் கேள்வி சம்மந்தமாக என்ன கேள்வி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறது இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நடக்க வேண்டியது தற்போது இருபத்தி நாலில் நடக்கிற வினாக்களுக்குரியது என்ன பாடம் பெறப்போகுதுன்னு பா பார்க்க போகிறோமே ஒழிய என்ன வினா பெறப்போகிறதுன்னு பார்க்க போகிறதில்ல. பாடத்தை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேயும் வரைவு, மீட்டரன் பரம்பல், சதவீதம். சதவீதம் வந்து குறைந்து செல்லும் வட்டி, குறைந்து செல்லும் வட்டி தெரியும்னு நினைக்கிறேன். அது மூன்றாவது வந்திருக்குது. அதுவும் கொஞ்சம் செய்யக்கூடிய பாடம்தான். அடுத்தது திசைகோள், ஒருங்கமை சமன்பாடு, இருபடி சமன்பாடு. அடுத்து பி பார்ட்டில் கூட்டல் விருத்தி, அமைப்பு, நிறுவல், வட்ட வட்டத்தின தொடர் சம்மந்தமாக நிறுவல் வந்திருக்கு. அதே மாதிரி பத்தாவது கேள்வி நிறுவல், ஒருங்கி ஒருங்கிசைவு சம்மந்தமாக தான் முக்கோணத்தின் ஒருங்கிசைவு. அடுத்தது கனவளவு, பன்னிரெண்டாவது தொடைகள். இதே மாதிரியே தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயும் அதே அதே பாடத்தில் அப்படியே தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்குது. என்ன வினாக்கள் மாறிக்கொண்டிருக்கு. இப்போ சதவீதம் என்றால் குறைந்து செல்லும் வட்டி வந்து இதில் எளிய வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் சம்மந்தமாக ஒரு வேறுபட்ட வங்கிகளுக்கு இடையில் அப்படி வேறுபட்ட மாதிரி வரும். அதே மாதிரி இருபடி சமன்பாடு அன்றாட வாழ்வை பயன்படுத்தி ஒரு சதுரத்தின் செவ்வகத்தின் பரப்பளவு சம்மந்தமாக போட்டு இருபடி சமன்பாடு காண சொல்லி வரும். அதை தீர்த்து அதுக்குரிய பெருமானத்தை காண சொல்லி வரும். அடுத்த வரைவு, ஒருங்கமை சமன்பாடு, கனவளவு, மீட்டரன் பரம்பல், கூட்டல் விருத்தி, அமைப்பு, நிறுவல், இணைகரம் சம்பந்தமான நிறுவல் வந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அதே மாதிரி திசைகோள், தொடை தொடைகள், கடைசியாக பன்னிரெண்டாவதும் நிறுவல், அதில் வட்ட நாட்பாக்கள் சம்மந்தப்பட்ட நிறுவல். ஆக மொத்தத்தில் ரெண்டு நிறுவலும் சதவீதம், வரைவு, ஒருங்கமை சமன்பாடு, கனவளவு, மீட்டரன் பெரம் பரம்பல் இதெல்லாம் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு. இதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது பார்த்தோம்னா அதுவும் அதே மாதிரி தான். சதவீதம் இங்கே வட்டிக்கும் பங்கு லாபத்துக்கும் இடையிலுள்ள வேறுபாடு, அதாவது வட்டியும் பங்கு லாபமும் வேறு வேறு முதலீடுகள் சம்மந்தமாக வந்திருக்குது. அதே மாதிரி பன் ரெண்டாவது கேள்வியை பார்த்தோம்னா வரைவு தான். மூன்றாவது ஒருங்கமை சமன்பாடு, அடுத்தது நாலாவது இருபடி சமன்பாடு, அஞ்சாவது திசைகோள், ஆறாவது மீட்டரன் பரம்பல். அதே மாதிரி ஏழாவது அதே மாதிரி ஏழாவது கூட்டல் விருத்தி, க கூட்டல் விருத்தியோடு சேர்த்து கதி நேரத்தை பயன்படுத்தி கூட்டல் விருத்தி எப்படி காண்றது அது சம்மந்தமாக வந்திருக்குது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அதே மாதிரி எட்டாவது அமைப்பு, அடுத்தது ஒன்பதாவது நிறுவல், இங்கேயும் முக்கோணத்தின் ஒருங்கிசைவு, சமாந்தரம், இது சம்மந்தமாக நிறுவல் வந்திருக்குது. பெரும்பாலும் ஒருங்கிசைவு வந்து கொண்டிருக்குது. பத்தாவது அது நிறுவல் தான். வட்டத்தின் தொடலிகள், வட்ட நாட்பக்கள் சம்மந்தமாக வந்திருக்கு. பதினொன்றாவது தொடைகள், பதினொன்றாவது தொடைகள், பன்னிரெண்டாவது கனவளவு வந்திருக்கு. கேள்விகள் மாறுபட்டு வருது ஒழிய ஆனால் வந்த பாடங்கள்லாம் திரும்பி திரும்பி வருது. இந்த பாடங்கள் மாறுபட்டு வருது. பன்னெண்டு பன்னிரெண்டாவது நிறுவல் வந்தால் பன்னிரெண்டாவது கனவளவு அப்படி மாறி மாறி வருகிறது ஒழிய ஆனால் அதே பாடத்துக்குள்ளே வந்து கொண்டிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுக்கும் அதே மாதிரி தான் சதவீதம் எளிய வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வேறுபாடு சம்மந்தமாக வந்திருக்கு. அடுத்தது ரெண்டாவது வரைவு வந்திருக்கு ரெண்டாயிரத்தி இருபதில். மூன்றாவது மீட்டரன் பெரம்பல், நாலாவது கனவளவு, அஞ்சாவது ஒருங்கிணைப்பு சமன்பாடு, ஆறாவது இருபடி சமன்பாடு. அதே மாதிரி பி பார்ட்டில் பார்த்தோம்னா ஏழாவது கூட்டல் விருத்தி, எட்டாவது அமைப்பு, ஒன்பதாவது தொடைகள், பத்தாவது திசைகோள், பதினொன்றாவது நிறுவல். இங்கேயும் முக்கோணத்தின் ஒருங்கிசைவு சம்மந்தமான நிறுவல். பன்னிரெண்டாவது நிறுவல் தான் தொடலி வட்ட நாட்பக்கள் சம்மந்தமாக வந்திருக்கு. ஒரு வட்டத்தின் தொடலியும் வட்ட நாட்பக்களும் இது சம்மந்தமான நிறைய தேற்றங்கள் இருக்குது. தேற்றங்கள் தெரிஞ்சால் தான் நிறுவல் இலகுவாக செய்யலாம்.
அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடக்க வேண்டிய காப்பத்த சாதாரண பரீட்சை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு, அதாவது கொரோனா காரணமாகவும் பொருளாதார நிலைமை காரணமாகவும் தாமதமாக நடைபெற்றது. அதுலேயும் முதலாவது வரைவு வந்திருக்கு, ரெண்டாவது சதவீதம், இங்கேயும் குறைந்து செல்லும் வட்டி சம்மந்தமாக வந்திருக்குது. மூன்றாவது ஒருங்கிணைப்பு சமன்பாடு, நாலாவது மீறன் பரம்பல், அஞ்சாவது திசைகோள். திசைகோளில் பெரும்பாலும் திருகோண கணிதங்களை பயன்படுத்தி செய்கிற சம்மந்தமாக தான் வந்து கொண்டிருக்கு. திருகோண கணிதம் தெரிஞ்சிருக்கணும். Sine theta, cos theta, tan theta இது சம்மந்தமாக கோணங்கள் பார்த்து அட்டவணை பார்க்க தெரியணும். சைன் அட்டவணை, டேன் அட்டவணை ஒவ்வொன்றுக்கும் அட்டவணையில் இருக்குது. மடக்க அட்டவணை மாதிரி இதுக்கும் அட்டவணையில் இருக்குது, அதை பார்க்க தெரியணும். ஆறாவது இருபடி சமன்பாடு பி பார்ட்டில் ஏழாவது கூட்டல் விருத்தி, எட்டாவது அமைப்பு, ஒன்பதாவது நிறுவல். இங்கேயும் இணைகரமும் முக்கோணமும் சம்மந்தப்பட்ட நிறுவல் இருக்குது. ஒன்பதாவது நிறுவலில் இணைகரமும் முக்கோணங்கள் சம்மந்தப்பட்ட நிறுவல். பத்தாவது கனவளவு, பதினொன்றாவது தொடைகள். ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நட நடந்ததில் பன்னிரெண்டாவது நிறுவலில் தொடலியும் வட்ட நாட்பக்களும், வட்டத்தை வரைஞ்சிட்டு வட்டத்தின் தொடலி அது சம்மந்தமாக அதுக்குள்ளே நாட்பக்கள், வட்டத்துக்குள்ளே நாட்பக்கள் வரைஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு நடக்க வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்ததில் இருக்குது. அதே மாதிரியே தான் தாமதமாக நடந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடக்க வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடந்தது. அதுலேயும் முதலாவது பாடம் வந்து சதவீதம், சதவீதம் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்குது. அதில் முதலாவது கூட்டு சதவீதத்தில் கூட்டு வட்டி பங்கு லாபம் சம்மந்தமாக வந்திருக்குது. எளிய வட்டி, கூட்டு வட்டி, குறைந்து செல்லும் வட்டி, பங்கு லாபம், இதுகளுக்காக மாறி மாறி வந்து கொண்டிருக்குது. ரெண்டாவது வரைவு, மூன்றாவது இருபடி சமன்பாடு, நாலாவது திசைகோள், அஞ்சாவது ஒருங்கமை சமன்பாடு, ஆறாவது மீறன் பரம்பல். பி பார்ட்டில் ஏழாவது கூட்டல் விருத்தி, எட்டாவது அமைப்பு, ஒன்பதாவது நிறுவல். இங்கேயும் வட்டம், வட்டத்தின் தொடலி சம்மந்தமாக வந்திருக்குது நிறுவல். பத்தாவது கனவளவு, பதினொன்றாவது நிறுவல் தான் முக்கோணத்தின் ஒருங்கிசைவு இணைகரம் சம்மந்தமாக வந்திருக்குது. பன்னிரெண்டாவது தொடைகள். இங்கே தொடர்ச்சியாக வர்ற பாடங்கள் எல்லா பாடமுமே தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு, மாறி மாறி வந்து கொண்டிருக்குது. இலக்கம்தான் மாறுது ஒழிய கேள்வி பாடம் மாறையில் அந்த பாடத்துக்குள்ளே வினாக்கள் கொஞ்சம் கொஞ்சம் வேறுபட்டு வருகுது. இப்போ சதவீதம் என்றால் கூட்டு வட்டி, பங்கு லாபம், குறைந்து செல்லும் வட்டி, எளிய வட்டி, இந்த நாளுக்குள்ளேயும் மாறி மாறி வந்து கொண்டிருக்குது. வரைவுன்றது பெரும்பாலும் ஒரே மாதிரி தான். உயர்வு வரைவு, இழிவு வரைவு, அதில் நேராக அதிகரிக்கும், மறையாக அதிகரிக்கும், நேராக குறைவடையும், மறையாக குறைவடையும் என்ற சம்மந்தமாக கடைசி கேள்வி வரும் வரைவில். அதுதான் முக்கியமானது, இலகுவாக செய்யலாம். மூன்றாவது இருபடி சமன்பாடு சம்மந்தமாக வந்திருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடக்க வேண்டிய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை வச்சு நாங்கள் இந்த வருஷம் வர்றதை பார்த்தோம்னா சதவீதம் கண்டிப்பாக வரும். சதவீதம் இலகுவாக செய்யலாம். அதே மாதிரி எல்லா படம் வந்திருக்கின்றபடியாக வரைவும் கட்டி கண்டிப்பாக வரும். இருபடி சமன்பாடு, திசைகோள், ஒருங்கம சமன்பாடு, மீறன் பல்கோணி, கூட்டல் விருத்தி, அமைப்பு, நிறுவல், கனவளவு, நிறுவல், தொடைகள். அதாவது ரெண்டு நிறுவல் கட்டாயம் வரும், தொடைகள் நி கட்டாயம் வரும்.
அதே மாதிரி கூட்டல் விருத்தி கட்டாயம் பெறும், அமைப்பும் கட்டாயம் பெறும், கனவளவும் கட்டாயம் பெறும் பி பார்ட்டில். ஏ பார்ட்டில் சதவீதம், வரைவு, இருபடி சமன்பாடு, திசைகோள், ஒருங்கிணைப்பு சமன்பாடு, மீறன் பரம்பல் இலகுவாக செய்யலாம். எல்லாமே வந்த வந்த பாடத்துக்குள்ளே வருகுது. கொஞ்சம் வினாக்கள் மாறுபடும் மொழியோ பாடம் மாறுபடையில் வேறு பாடங்கள் இதுக்குள்ளே கலந்து வரலாம். Part A part B part ரெண்டு அதில் சின்ன சின்னதாக ஏதாவது வரலாம், மடக்கியோ ஏதாவது சின்ன பாடங்கள் வரலாம். ஆனால் பெரும்பாலும் இதுக்குள்ளாம் வர பார்க்கும். எப்படி வந்தாலும் உங்களுக்கு செய்யக்கூடியதாக இருக்கணும். நான் முதல் காணொலி போடும்போதும் சொன்னேன், பார்ட் ஒன்னில் பி பார்ட் போடும்போதும் நாங்கள் சொல்கிறது ஒரு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதத்துக்கு சரியாக வரலாம், பத்து சதவீதம் இருபது சதவீதத்துக்கு மாறுபடலாம். அதுக்காண்டி தவறாக நினைக்கக்கூடாது. ஒரு எண்பது சதவீதம் தொண்ணூறு சதவீதத்துக்கு சொன்னதுக்குள்ளே வரும் கட்டாயம். அந்த விதத்தில் சதவீதம்ன்றது இலகுவாக செய்யலாம். மீறன் பரம்பல் இன்னும் இலகுவாக செய்யலாம். வரைவு வரைவும் இலகுவாக செய்யலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாடம் இலகுவாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொள்ளுங்க. ஒருங்கிணைப்பு சமன்பாடும் செய்யலாம், திசைகோள் செய்யலாம், அதே மாதிரி இருபடி சமன்பாடும் செய்யலாம். ஏ பார்ட்டில் பி பார்ட்டில் ஏ பார்ட்டில் ஆறு கேள்வியுமே செய்யலாம்னா, ஆனால் அஞ்சு கேள்வி தான் செய்யணும். நீங்கள் உங்களுக்கு இலகுவான கேள்வி எதுண்டு எக்ஸாம் கோடில் போய் அதை பார்த்து செய்து கூடிய செய்யக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் கொஞ்சம் இலகுவானதை பார்த்து செஞ்சு கொள்ளுங்க. அதே மாதிரி பி பார்ட்டில் தொடைகள் செய்யலாம், எல்லாராலும் செய்யலாம், அமைப்பு செய்யலாம், கூட்டல் விருத்தி தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கு அதுவும் செய்யலாம், கனவளவும் செய்யலாம். ஒரே ஒரு ஒரே அளவான உருளை வடிவத்துக்குள்ளே இரு இருக்கிற நீரை வேறு வேற ஒரு கோள வடிவான அரைக்கோள வடிவான பாத்திரத்துக்குள்ளே ஊற்றுறது சம்மந்தமாக இப்படி கனவளவு கனவளவு மாறாமல் உருளைன்ற கனவளவையும் கோளத்தின் கனவளவையும் சம்மந்தப்படுத்தி வினாக்கள் வரலாம். அப்படி தான் கனவளவு பெரும்பாலும் வரும். அடுத்தது நிறுவல் தேற்றங்கள் தெரிஞ்சால் ரெண்டு நிறுவல் வருகுது ஒவ்வொரு முறையும். தேற்றங்கள் தெரிஞ்சால் ரெண்டு நிறுவலுமே செய்யலாம். ஆக மொத்தத்தில் ஏ பார்ட்டில் ஆறு கேள்வி, பி பார்ட்டில் ஆறு கேள்வி இருக்குது. ஏ பார்ட்டில் அஞ்சு கேள்வியும் பி பார்ட்டில் அஞ்சு கேள்வியும் செய்தோம்னா எங்களுக்கு பூரணமான புள்ளி கிடைச்சிடும், திருப்தியாக செய்துட்டு வந்துடலாம் நாங்கள். ஆகவே கவனமாக படித்து கொள்ளுங்க. இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நடக்க வேண்டியது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடக்க போகுது தற்போது. அதில் வரக்கூடிய வினாக்கள் நாங்கள் சொல்லிட்டோம். ஏ பார்ட்டில் என்ன, பி பார்ட்டில் என்ன, என்ன பாடத்துக்குள்ளே வருமெண்டு. இது எண்பது சதவீதம் சரியாக இருந்தால் பத்து சதவீதம் இருபது சதவீதம் மாறுபடலாம். அதில் ஒன்றும் செய்ய முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் சொன்னதை பார்த்து கொண்டாலே திருப்தியான புள்ளி எடுக்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏ புள்ளி எடுக்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டிக்கு சராசரியாக பாஸ் மார்க்ஸாக தாண்ட முடியும் நம்மளால். எப்படியா இருந்தாலும் படித்து கொள்ளுங்கள். நாங்கள் இதே மாதிரி வேறுபட்ட ஏதாவது வினாக்களோடு சந்திப்போம். நன்றி.